Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 304 அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை நம்ம பார்க்கும்போது பிஇ வந்து 120 எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஆயிருக்கு. பிபிஏ வந்து நார்மலா இருக்கு. அதனால பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகல அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் மார்ச் 2024ஓட ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ 10 கோடி வந்து பாசிட்டிவா இருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பாசிட்டிவா இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி நெகட்டிவா இருக்கு. பேலன்ஸ் ஷீட்ல வந்து நமக்கு முக்கியமா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னு பார்த்தா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட 5034% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வராங்க. இது இந்த சைக்கிள் வரும்போது தான் நமக்கு வந்து ஓரளவுக்கு ரியாலிட்டியா நம்ம வந்து சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். அதனால இப்போதைக்கு நம்ம வந்து இதை கைடன்ஸ்க்குள்ள வச்சுக்கலாம். இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஆஃப் மார்ஜின் பார்த்தோம்னா 84% இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் 84% இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 86% இருக்கு. இது எல்லாமே ஹையா இருக்கு. ஒரு சைக்கிள் முடிஞ்சு நமக்கு இந்த 2025 மார்ச்சோட ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது மாத்திரம்தான் நமக்கு இதுல ஓரளவுக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கும். இபிஎஸ் ஓட லெவல் 2 ரூபா 50 பைசான்னு இருக்கு. இது வந்து லாஸ்ட் இயர் வந்து டிமர்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி 60 இருந்தது, இப்ப 2.25. அதனால இதெல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு இதை வச்சு நம்ம அதிகமா நம்ம வந்து எடை போட முடியாது. வரக்கூடிய மார்ச்சோட ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய குவார்டர்லியில இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதை பேஸ் பண்ணி நமக்கு நிறைய ரிவீல் ஆகும், பார்த்துக்கலாம். இப்ப நமக்கு வந்து குவார்டர்லியில வந்து இபிஎஸ் உடைய இது பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 280 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 360 கோடி 370 கோடிக்கு நெட் ப்ராஃபிட்டும் Q to Qல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 0.5 0.5 0.5ன்னே வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த குவார்டர்லேருந்து எடுப்போம், 0.5 0.1 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. நமக்கு வந்து இதுல இருந்து தான் நம்ம இனிமேல் பெஞ்ச் மார்க் பண்ணணும். 2.5 அப்படிங்கிற லெவல்ல இபிஎஸ் ஓட டிடிஎம் 3 குவார்டரா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
இது மெயின்டைன் ஆயிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ கரெக்ஷன் வருது. அடுத்த குவார்டருக்கு இவங்க கூட எடுத்தாங்கன்னா இப்போ கரெக்ஷன்ல இருந்து அப் ட்ரெண்ட் டேர்ன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இல்ல இவங்க வந்து திருப்பியும் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, ஒண்ணுக்கு கீழே எடுத்தாங்கன்னாக்க இங்க எக்ஸிட் ஆக போறது 0.5 எக்ஸிட் ஆக போகுது. அப்ப 0.5க்கு மேல எடுக்கணும். எடுத்தா தான் அட்லீஸ்ட் இதான் சஸ்டெயின் ஆகும். இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா already over valuation, expensive valuation இருக்கிறதுனால கரெக்ஷன் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் பீட் பண்ணி நமக்கு வந்து கொண்டு வரும்போது மாத்திரம்தான் இது வந்து இன்னும் கொஞ்சம் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.13% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.67% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது எஸ்டிமேஷன்ல இபிஎஸோட கிடிஎம் கிடைக்கக்கூடியது 3 ரூபா கிடைக்குது. 2.5ல இருந்து இப்ப நமக்கு 3 ரூபா கிடைக்குது. 3 ரூபா கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க இதோட பிரைஸ் ரேஞ்ச் நமக்கு வந்து பார்த்தோம்னா 329ல இருந்து 1900 அப்படிங்கிற லெவலுக்கு குரோத் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது ஒரு வருஷத்துல நடக்க போறது கிடையாது. இது ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு வரக்கூடிய லெவல்ஸ். ஸோ இப்போ 3 வருஷம் 4 வருஷமும் கண்டினியூஸா இவன் ப்ராஃபிட் இது வந்து business performances, EPS performances, cash ஃப்ளோவோட performances எல்லாமே பாசிட்டிவா க்ரோத் ஆஸ்பெக்ட்ல கொடுத்தா இதை ரீச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எங்க தொய்வு ஏற்பட்டு கீழே டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல இருந்து சப்போர்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த புரிதல் வச்சுக்கிறோம். இது ஒரு லாங் டேர்ம் ரேஞ்ச் 329ல இருந்து 1907க்கான ரேஞ்ச் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு வந்து இந்த 3 அப்படிங்கிற லெவல்ல நம்ம வந்து ஒரு நார்மல் மூவ்மெண்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 161ல இருந்து 228. சரி, பிளாஸ்ட் கால்குலேஷன்ல நமக்கு என்ன பிரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து லோன் எடுத்தோம்னா 57 இருக்கு. அதுக்கு மேல நமக்கு 524க்கான வாய்ப்புகள் இருக்கு. இவன் இப்போதைக்கு 300 கொஞ்சம் தான், அந்த 300 சில்லற 400க்குள்ளதான் அவங்க எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ சப்சிக்வெண்டா இதுக்கு பிளாஸ்ட் ஆச்சுன்னா, பிளாஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா ஓவர் ஹோப்பு நம்ம கிடைக்கும் போது மாத்திரம் தான் வரும், இல்லாட்டி கீழே படுக்க போட்டுருவாங்க. அப்ப 524 500 524க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். நம்ம இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல பார்க்கலாம். இப்ப சார்ட்ல நமக்கு பார்க்கும்போது நான் இப்ப வந்து 1 மந்த் இது டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் ஈஸி கால்குலேஷனுக்காக நம்ம வந்து மாத்திக்கலாம். நம்ம டேக்கு மாத்திக்கலாம், 1 டேக்கு மாத்திக்கலாம். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஹை வந்து 394 வச்சுட்டு இப்ப கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். இப்ப இபிஎஸ் வந்து இந்த 2ங்கிறத தாண்டி 3 4ன்னு போகும்போது தான் அட்ஜஸ்ட் ஆகும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம R1 ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப நம்ம வந்து பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். நமக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ்ங்கிறது 333ல இருக்கு. 333 இப்ப இவன் டவுன் ட்ரெண்ட் கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அது 333க்கு கீழே உடைச்சிட்டான். ஸோ இப்ப இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சு கீழே வர்றதுனால நம்ம சாரி, நம்ம எதிர்பார்க்கலாம். S1 வந்து 266லேருந்து 209க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. S2 S1 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா S2 160லேருந்து 120க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மாறா இவன் வந்து மேல நம்மளுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் உடைச்சு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க R1 உடைய பாசிபிலிட்டி 411ல இருந்து 499க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு ரேஞ்ச் வருது. இதுல R1ல 411 இந்த R1 ரேஞ்சோட மிட் பாயிண்ட் 455. அப்ப 411, 455, 499 அப்படிங்கிற லெவல்ல நமக்கு இருக்கு. இப்ப இந்த பிரைஸ் லெவல வச்சுக்கலாம். நம்ம வந்து அடுத்தடுத்த இதுல இப்ப அந்த பிரைஸ் லெவல வந்து நான் ஹைட் பண்றேன். ஹைட் பண்ணிட்டு நம்ம வந்து டிகிரி ஆஸ்பெக்ட்ல என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இது இன்க்ரீஸ் ஆயிருக்கக்கூடிய டிகிரில இருந்து நம்ம பார்ப்போம். இப்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கக்கூடிய டிகிரி நமக்கு இங்க இருந்து நான் வந்து 45 டிகிரி போட்டிருக்கிறேன். இது வந்து 30 டிகிரி, இது 15 டிகிரி. இப்ப இவன் என்ன பண்ணிருக்கிறான், 45 டிகிரிக்கு மேல போயிட்டு கீழே வந்து 30 டிகிரியில சப்போர்ட் எடுத்துட்டு சப்சிக்வெண்டா மேல டேர்ன் ஆகாம கீழே வந்து டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ணதுனால இப்ப 15 டிகிரியில எடுக்கிறான். ஒன்னு 15 டிகிரியில சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொல்லி க்ரோத் ஆஸ்பெக்ட்ல போச்சு அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் 30 டிகிரி வரைக்கும் நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். இல்ல இதை கீழே உடைச்சிட்டான்னா சப்போர்ட் ரேஞ்சு தான் வரும். அப்ப அந்த சப்போர்ட் ரேஞ்சை நம்ம கால்குலேட் பண்றதுக்கு டவுன் சைட்ல நம்ம வந்து 45 டிகிரிக்கும் 30 டிகிரிக்கும் டவுன் சைட்ல 30 டிகிரி அண்ட் 15 டிகிரிக்கும் நம்ம போடுறோம். அப்படி போடும்போது இவன் கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த 30 அண்ட் 15க்குள்ளேயே இவன் சுத்திக்கிட்டு இருப்பான். இந்த இடத்த கடந்துட்டான் அப்படின்னு சொன்னா 30 டிகிரிக்கு கீழே இறங்குவான். இப்ப இது வந்து எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து முட்டுதோ நமக்கு அந்த இடமெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டுக்கும் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா வந்து பார்த்தோம்னா இந்த சைடு வந்து 292 கிட்டக்க இது வந்து கிராஸ் ஆகுது. அந்த 292 ஒரு சப்போர்ட் பாயிண்டா வரும். அதை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இப்ப இந்த 15 டிகிரியை உடைச்சிட்டா இவங்க வந்து கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்படி வரும்போது இதோடைய சேனல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டவுன் ட்ரெண்டில் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த 15 டிகிரி அண்டு 30 டிகிரிக்குள்ளேயே இது வந்து டவுன் சேனலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை உடைச்சு வந்தாங்கன்னா இதுலயே 40 டிகிரி 45 டிகிரி போட்டோம்னா அது ஒரு சேனல் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ள வந்து மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இது வந்து சப்போர்ட் எந்த இடத்துல இந்த 292 இந்த 292 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது சப்போர்ட் வேற எங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து டேஞ்சன் போடணும். நான் டேஞ்சனுக்கு இந்த பாயிண்ட்ல இருந்து எடுக்கிறேன். இந்த பாயிண்ட்ல இருந்து எடுத்தோம்னா இந்த சைடு ஓடி போயிடும். அதனால டேஞ்சனுக்கு நான் இந்த பாயிண்ட்ல இருந்து எடுக்கிறேன். இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு டேஞ்சன் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 30 டிகிரியை கட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 229. இந்த இடத்துல 229. நான் இந்த ரெண்டு லைனையும் நான் டெலிட் பண்றேன். டெலிட் பண்ணிட்டு புதுசாவே லைன் போடுறேன். அதுவே இருக்கட்டும், அதுலயே நம்ம மாத்துவோம். 229.
229. 229 போட்டால் இது வந்து கரெக்டாக அந்த இடத்துல கட் ஆகக்கூடிய பொசிஷன் வருது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த 15 டிகிரியை கட் பண்ணக்கூடிய இடம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 206. அதனால அந்த இடத்துக்கும் நம்ம வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்குவோம். 206, 206. இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அப்புறம் அவன் கீழே இறங்கி செட் ஆகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். அப்ப அதுக்குள்ள இந்த டவுன் ட்ரெண்டுக்குள்ளேயே தான் போயிட்டு இருக்கும். அப்புறமேட்டுக்கு அதை பார்த்துக்கலாம். சரி, இப்ப இது ரெண்டு பாயிண்ட்டும் வந்து நம்ம ஆங்கிள் பிரகாரம் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்ப நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா 266 டு 209. இந்த பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 229. இதோட மிட் பாயிண்ட் லெவலாங்கிறத பார்த்துருவோமா? மிட் பாயிண்ட் லெவல் இல்லை, அதோட மிட் பாயிண்ட் லெவல் இல்லை, மிட் பாயிண்ட்டை காட்டும் கொஞ்சம் கீழே. அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தோம்னாக்க 206, இது வந்து 209ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ரீஜன்ல எங்கேயோ சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதை உடச்சிட்டான்னாக்க நமக்கு மேத்தமேட்டிக்கலா வரக்கூடிய 160 டு 120க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து மேலே வந்து உடைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த 15 டிகிரியை உடைச்சு இந்த நம்மளுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டையும் உடைச்சு ஒரு ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து R1 411ல இருந்து 499 இதோட மிட் பாயிண்ட் 455க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத டெக்னிக்கலாக நம்ம டெக்னிக்கலாகவும் பார்த்துருக்குறோம். நம்ம ஃபண்டமெண்டலான ப்ரைஸ் டேலி ஆகிறதும் அங்கே பார்த்துருக்குறோம். அதனால இவன் வந்து இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா எடுக்கணும், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட பெர்ஃபார்மன்சஸ், நெட் கேஷ் ஃப்ளோவோட பெர்ஃபார்மன்சஸும் நல்லா எடுக்கணும். அப்படி எடுத்தாக்க மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.